எனது அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். நாம் இப்பகுதியில் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இன்றைய மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருள்களாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். குறளின் பொருளையும் கதையின் கருத்தையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய அடக்கமுடைமை அதிகாரத்தில் குறள் 7, அதாவது இது எண்ணிக்கைப்படி 127ஆம் குறள். இந்த குறள் யாவரும் கேட்ட குறள், பலரும் பலரால் கூறப்பட்ட குறள். குறள் என்னவென்றால், யாகாவராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிலுக்குப்பட்டு. இதன் பொருள் என்னவென்றால், எதை காக்க முடியாதவரானாலும் நா ஒன்றையாவது காத்துக்கொள்ள வேண்டும். முடியாது போனால் சொல் குற்றத்தில் சிக்கி துன்பப்படுவார். கதையை பார்ப்போம். எத்தனை தடவை சொல்றது, வாசல் குப்பையை கூட்டி டிச்சியில் போடாதே, குப்பையை கூட்டி என் வீட்டு பக்கம் தள்ளாதேன்னு. பாரு, இப்ப டிச்சி தண்ணி போக மாட்டேங்கிறது, உன் குப்பை என் வாசலை கெடுக்குது என்று கோகிலா பக்கத்து வீட்டு சுந்தரியுடன் காலை 6 மணிக்கே வழக்கமான சண்டை. இன்று ஆவேசம் அதிகம். குணாலன் கோகிலாவின் கணவன் திடுக்கிட்டு வெளியே வர, புத்தி இல்லையா, என்ன சாப்பிடுற, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா முட்டாளே என்று கோகிலா வார்த்தையை போட, சுந்தரி கணவன் மணியன் வெளியே வந்து, சும்மா அதிகம் பேசாதம்மா, காலையில் வேலை இருந்தா இந்த சின்ன விஷயத்திற்கு பேசுவியா, சண்டைக்கார பெண், பொறாமை பெண் என்று கூறி சுந்தரியை உள்ளே இழுத்துச் சென்றார். குணாலன் கோகிலாவை உள்ளே அழைத்துச் சென்று, ஊர் குப்பையெல்லாம் வாசல் வருது, கடை டீ கடை குப்பை டிச்சியில் போடுறாங்க, எதுக்கு சத்தம், குரல் மேல் கவனம் வை என்றார். நான் என்ன வாயாடியா, சத்தமா பேசினேனா என்று கோகிலா கேட்க, குணாலன், ஏய், உன் குரலை சொல்லல, திருக்குறளை சொன்னேன், கோபமாக பேசி கஷ்டப்படாதே என்றார். குணாலன் ஆபீஸ் செல்ல கோகிலா வருத்தத்துடன் கோபத்துடன் கோபு ராமு மகன்களை பள்ளிக்கு தயார் செய்து அனுப்பினாள். 10:30 மணி அளவில் ஒரு கார் வந்து மணியன் வீட்டு முன் நிற்க, மணியன் தள்ளாடிய வண்ணம் சுந்தரியுடன் மருத்துவமனை சென்றார். எதிர் வீட்டு தங்கம் 12 மணி அளவில் கோகிலாவிடம், மணியன் மருத்துவமனையில் உள்ளார், யாரையும் பார்க்க விடவில்லை என்று செய்தி சொல்ல, கோகிலா சுந்தரிக்கு அப்படித்தான் ஆகணும் என்று எண்ணி தனக்கு தெருவில் தெரிந்த மற்றவரிடம், மணியன் உடல்நிலை சீரியஸ் போல இருக்கு, தனியா ஹாஸ்பிட்டல் ரூம்ல யாரும் பார்க்க கூடாதாம் என்று சொல்ல, இந்த விவரம் பரவி மணியன் வேலை செய்யும் ஆபீஸிற்கு எட்டியது.
மணியன் தீவிர சிகிச்சையில் ஆபத்தாக உள்ளதால் ஆபீஸில் இருந்த மணியின் உறவு சக ஊழியர் தீவிரம் என்று அறிந்ததும் வெளியூர் உறவினருக்கு தகவல் தந்துவிட்டார். ஆபீஸில் பலர் உறவில் பலர் மருத்துவமனை செல்ல அவரை வீட்டிற்கு அனுப்பியாகிவிட்டது. சிம்பிள் பிரச்சனை தான் என்று மருத்துவமனை ஊழியர்களின் ஒற்றை வார்த்தை அனைவரையும் குழப்பி மணியன் வீட்டிற்கு வரவழைத்து விட்டது. என்ன நிலைமை என்று அறிய நிறைய டூ வீலர்கள், கார்கள், ஆட்டோக்கள் வருகை என்று ஒரே கலேபரம். தெருவில் டிராபிக் ஜாம் பலர் வருகையால் அதிக குப்பை இப்போது வாசலில். விசாரிப்பில் எதிர்வீட்டு பெண் கோகிலா இந்த இருவரும் தான் இந்த பதற்றத்திற்கு காரணம் என்று பலரும் ஏச வருந்த விஷயம் அறிந்து வந்த குணாளன் மனைவி கோகிலாவை அடிக்க குறுக்கே வந்த குழந்தைகளை தள்ள அவர்களுக்கும் இரத்த காயம். குரல் சொல்லியும் பேசாமல் கிட்டியே இப்போ வந்த பெயர் போதுமா என்று சத்தம் போட்டுவிட்டு மணியனை பார்க்க சென்றார் குணாளன். கோகிலா அடுத்த தெருவில் இருக்கும் தன் சகோதரர்களுக்கு போன் செய்து அழ சகோதரர்கள் குடும்பத்துடன் வந்து குணாளனிடம் எப்படி கோகிலா குழந்தைகளை அடிக்கலாம் என்று வாசல் நின்று கண்டிக்க குணாளன், இது எங்க குடும்ப விஷயம், முதல்ல நீங்க மூணு பேரும் ஒத்துமையா இருந்து பொழைச்சு காட்டுங்க. எப்ப பார்த்தாலும் கோகிலாவுக்கு செய்யவில்லை என்றாலும் சொத்து சண்டை போலீஸ் கோர்ட் வரை கேஸ்க்கு போயிட்டு இருக்கு, நியாயம் பேச வந்துட்டாங்க என்று கத்த கோகிலா சகோதரர்களுடன் தாய் வீடு சென்று விட்டான். தலை எழுத்த அனுபவி என்று குணாளன் விட்டுவிட்டார். 2 மாதம் கழிந்து மகன் ராமு மருத்துவமனையில் அடிபட்டு விவரம் என்று கேள்விப்பட்டு மருத்துவமனை சென்று செலவு செய்து குணப்படுத்தினார். அப்போதும் கோகிலா குடும்பம் தன் குடும்பத்தை சேர்த்து வைக்காததால் நண்பன் வக்கீல் தியாகி மூலம் விவாகரத்து நோட்டீஸ் கோகிலா பயப்படுவதற்கு அனுப்பினார். இதை பார்த்து அறிந்த கோகிலாவின் தாத்தா, கோகிலா நீ செய்வது சரியில்லை, வாய் கொடுத்து கெட்டாய், இங்க அண்ணன் தம்பிங்க உன்னை நல்லாவா பாய் வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆண் பெண் யாரும் வேலைக்கு போக அவங்க குடும்பத்தாருக்கு மாறி மாறி உழைச்சி களைச்சிட்டேன், வா உன் வீட்டுக்கு போகலாம் என்று கூறி மூவரையும் குணாளன் வீட்டுக்கு அழைத்து வர குணாளன் பழையதை மறந்து வாழலாம், நம் வேலை நம் கடமை பார்க்கலாம், மற்றவர் செய்யும் தவறுகளை பண்பாக கூறி திருத்தலாம் என்று கூறி கோகிலாவை அணைத்துக் கொண்டார். நண்பர்களே, இத்துடன் இக்கதை முடிகிறது. திருவள்ளுவரே இனி உளவா குறள் என்ற குறள் மூலம் நம்முடைய பண்பாடு பழக்கம் பற்றி நிறைய கூறியுள்ளார். ஆனால் இந்த காலத்தில் வேக வாழ்வில் இந்த மாதிரி கோபதாபங்கள் அடிக்கடி மக்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் வருவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் பலன் கிடைக்காவிட்டாலும் இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் நிறைய நடந்து பரஸ்பர நட்பையும் சந்தோஷத்தையும் கெடுக்கிறது. குடும்பங்கள் வீணாகின்றன. இதற்காகவே இந்த குறளை வள்ளுவர் கூறியுள்ளார். இதனை யாவரும் பின்பற்றுவோம். வேறொரு குறளுடன் அதன் கதையுடன் பொருளுடன் மறுபடியும் சந்திக்க வருவோம். டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்குறளில் வரும் கதையும் கருத்தும் பொருளும் படங்களும் கற்பனையானவை. யாரையும் எதையும் குறிப்பிடுவனல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்குறளினை மற்றவருக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய பணி செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்து உயர்ந்திட வேண்டி உங்களுடன் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.